அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றால் தொழார் எனின். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. தனக்கு உவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார்க்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார்க்கல்லால் பிறவாழி நீத்தல் அரிது. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். வான்புகழ் கொண்ட வள்ளுவ பெருந்தகையுடைய குறட்பாக்களிலே பொருட்பால் என்ற பிரிவில் அங்கவியல், அதிலே அறுபத்தி ஐந்தாவது அதிகாரம் சொல்வன்மை. முதல்ல அங்கவியலில் நாம் அமைச்சர்கள், அமைச்சர் ஏற்கனவே அரசனுடைய தகுதிகளெல்லாம் பார்த்தாச்சு. அரசியலில் அரசியலில் ஒரு அங்கமாக இருக்கக்கூடிய அங்கவியலிலே அமைச்சர் என்பது ஒரு அங்கம். அந்த அமைச்சனுடைய தகுதி எப்படி இருக்க வேண்டும் என்பதை மிக அழகாக சென்ற அதிகாரத்திலே சொன்ன வள்ளுவ பெருந்தகை இப்பொழுது சொல்வன்மை என்ற தலைப்பிலே சில கருத்துக்களை கூறுகிறார். நா நலமென்னும் நலனுடைய அந்நலம் யாநலத்து உள்ளதும் அன்று. நாவன்மை என்னும் சிறப்பை பெற்றிருப்பது ஒரு தனி சிறப்பாகும். அந்த சிறப்பு மற்றெந்த சிறப்பினுள்ளும் அடங்காத ஒரு சிறந்த சிறப்பாகும். அதாவது ஒருத்தருக்கு நாணயம் இருந்து விட்டால் அழகாக பேசக்கூடிய, அழகாக எடுத்துரைக்கக்கூடிய அல்லது அழகாக எடுத்து சொல்லக்கூடிய ஒரு திறமை இருந்து விட்டால் அது ஒரு தனி சிறப்பு. அந்த சிறப்பு மற்ற சிறப்பென்னும் அடங்காத ஒரு சிறந்த சிறப்பாகும். எத்தனையோ சிறப்புகள் இருந்தால் கூட நாவன்மை என்பது அது ஒரு தனி சிறப்பு என்று வள்ளுவர் கூறுகிறார். ஆக்கமும் கேடும் அதனால் வருதலால் காத்தோம்பல் சொல்லின் கண் சோர்வு. மேன்மையும் கெடுதியும் பேச்சினாலேயே வருவதனால் சொல்லிலே சோர்வு உண்டாகாதபடி எப்போதும் ஒருவன் தன்னை காத்து பேணி வருதல் வேண்டும். அதாவது ஒருவனுக்கு நல்லதும் கெடுதலும் அவனுடைய சொற்களினால் தான் வரும். ஆகவே அதை சோர்வு உண்டாகாதபடி எப்போதும் ஒருவன் தன்னை காத்து, அவனுடைய பேச்சிலேயோ அவனுடைய சொல்லிலே ஒரு சோர்வு இருக்கக்கூடாது. அப்போ அதனால் அவனுக்கு ஒரு தனி சிறப்பாகும். அடுத்தது, கோட்டார் பிணிக்கும் தகைவாய் கோளாறும் வேட்ப மொழிவதாம் சொல். கேட்பவர் உள்ளத்தை பிணிக்கும் நன்மை உண்டாவாயும் பகைவரும் கேட்பதற்கு விருப்பப்படும் வகையிலே சொல்லப்படுவதே சிறந்த சொல்வன்மை ஆகும். சொல்வன்மைங்கிறது எப்படி இருக்கணும்னு கேட்டால், கேட்பவர்களுக்கு உள்ளத்தை பிணிக்கும், அவன் அவன் மனசை கவர்ற மாதிரி பேச தெரியணும். பகைவர்கள் கூட கேட்டால் அதை கேட்பதற்கு விருப்ப இன்னும் கொஞ்சம் பேச மாட்டானான்னு இருக்கணுமா. அந்த மாதிரி விருப்பப்படக்கூடிய நிலைமையில் இருந்தால் அது சிறந்த சொல்வன்மை. திறனறிந்து சொல்லுக சொல்லை அதனுள் பொருளும் அதனினோங்கு இல். கேட்பவரது மனப்பான்மையை அறிந்தே எந்த சொல்லையும் சொல்ல வேண்டும். அப்படி சொல்வதை விட மேலான அறமும் பொருளும் யாதும் இல்லை. அவர் கேட்பவன் நல்ல மனப்பான்மையில் அவன் கே அதாவது ஒரு நல்ல கருத்தை சொல்லணும்னா அது சரியான இடத்துல ஒரு விதை நெல்லை வந்து ஒரு சரியான இடத்துல விதைத்தால் தான் அது பயன் தரும். ஒரு கட்டாந்தரையிலையோ அல்லது ஒரு இடத்துல அதை ப நட்டால் அது பயன் தராது. நல்ல சொற்களை கேட்பவரது தன்மையை பொறுத்து சொல்ல வேண்டும். சொல்லுக சொல்லை பிரிதோர் சொல் அச்சொல்லை வெல்லுஞ்சொல் இன்மை அறிந்து. தாம் சொல்ல நினைத்தை சொல்ல சொல்ல வெல்லக்கூடிய மற்றொரு சொல் இல்லை என்பதை நன்றாக அறிந்த பின்பே அந்த சொல்லை யாரும் சொல்ல வேண்டும். இப்போ என்னென்னா, ஏதோ ஒரு ஒருத்தர் சொல்கிறோன்னு ஏதோ வாய்க்கு வந்ததை சொல்லக்கூடாது. அந்த சொல்லக்கூடிய சொல் இதற்கு மாற்று சொல் இல்லைங்கிற அளவுக்கு இருக்கணுமா. வேட்பத்தாம் சொல்லி பிறர் சொல் பயன்கோடல் மாட்சியின் மாசற்றார்கோன். தான் சொல்லும்போது பிறர் விரும்புமாறு சொல்லி பிறர் சொல்லும்போது அதன் பயனை ஏற்றுக்கொள்ளுதலே மேன்மையில் குற்றமற்றவரது கொள்கை. நம்ம சொல்லக்கூடிய சொல்லு மற்றவர்கள் விரும்பி ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கணும். அதே போன்று அடுத்தவர் ஒன்று சொல்றா அதனுடைய பயனை அறிந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சொல்லும் இருக்கணும். சுழல் வல்லன் சோர்விலன் அஞ்சான் அவனை இகழ் வல்லன் யாவர்க்கும் எளிது. சொல்வன்மை உடையவன், சொற்சோர்வு இல்லாதவன், சபைக்கு அஞ்சாதவன் ஆகிய ஒருவனை பேச்சில் வெல்வது என்பது எவருக்குமே அருமையாகும். அதாவது தான் சொல்ல வந்த கருத்தை துணிந்து நயமாக எடுத்து சொல்லக்கூடியவனுடைய சொல்வன்மை உள்ளவரை யாராலும் வெல்வது அரிதாகும். விரைந்து தொழில் கேட்கும் ஞாலம் நிறைந்தினிது சொல்லுதல் வல்லார் பெறின். கருத்தை நிரம்பட கோர்த்து இனிய முறையில் சொல்வதற்கு வல்லவர்களை பெற்றால் இவ்வுலகம் அவர்கள் ஏவியதை கேட்டு விரைந்து தொழில் செய்யும். அதாவது நயத்தோடு சொல்ல தெரிஞ்சிருக்கணும். ஒரு அதிகாரம் இருக்குங்கிறதுக்காக அதிகாரமாக சொன்னாலும் அந்த காரியம் நடக்காது. அதே நேரத்தில் தன்னுடைய தகுதியை விட்டு இறங்கி கெஞ்சி கெஞ்சி சொன்னாலும் நடக்காது. அப்போ எந்த இடத்தை எப்படி சொல்ல வேண்டும் என்று பக்குவம் தெரிந்திருக்க வேண்டும். பல சொல்ல காமொருவர் மன்றமா சற்ற சில சொல்லல் தேற்றாதவர். குறையில்லாத சில சொற்களாலே தம் கருத்தை விளக்கி சொல்வதற்கு அறியாதவர்களே பல சொற்களை சொல்வதற்கு எப்போதும் விரும்புவார்கள். அதாவது குறைந்த சொற்களை கொண்டு நிறைந்த அறிவை போதிக்கணும். ஒரு சின்ன விஷயத்தை சொல்கிறதுக்கு பெரிய ரொம்ப நேரம் சொல்லக்கூடாது. இதுக்கு ஒரு கதை பின்னால் சொல்கிறேன். சொல்லல இது சொல்வன்மைங்கிறது மேடை பேச்சுக்கும் பொருந்தும். இணை சூழ்ந்தும் நாரா மலரணையும் கற்றது உணரா விரித்துரையாதார். தாம் கற்றவர்களை பிறரும் அறியும்படியாக விளக்கி சொல்லத் தெரியாதவர்கள் கொத்தாக மலர்ந்து இருந்தும் மனம் வீசாத மலரை போன்றவர்கள் ஆவார். அப்போ நம்ம கற்ற விஷயத்தை சுருக்கமாகவும் தெளிவாகவும் விளக்கமாகவும் சொல்ல தெரியணும். இதுக்கு ஒரு அருமையான கதை, அதை சொல்லி நிறைவு செய்கிறேன். ஒரு சொற்பொழிவாளர், நிறைய படித்தவர், நல்ல அறிவு உள்ளவர். அவர் ஒரு ஊருக்கு உபன்யாசம் பண்ணுறதுக்கு போகிறார். நல்ல சன்மானமெல்லாம் கொடுத்து அவருக்கு ரெடி பண்ணிட்டாங்க. நீங்கள் வாங்க பேசுங்க, உங்களுக்கு நிறைய சன்மானம் தரேன்னு. அவரை அழைத்து வருவதற்கு ஒரு குதிரை வண்டிக்காரனை அனுப்புகிறாங்க. ரயில் நிலையத்திலேருந்து அந்த நிகழ்ச்சி நடக்கிற இடத்துக்கு அழைத்து வருவதற்கு அந்த குதிரை வண்டிக்காரன் போயிட்டான். அழைத்து கொண்டு வந்தால் வரும் வழியில் கடுமையான மழை. அங்கே நிகழ்ச்சியை நடக்கக்கூடிய இடத்துக்கு போயாச்சுன்னா யாருமே ஆளே கிடையாது, ஒரு ஆள் கூட கிடையாது. ஏன்னா கடுமையான மழையாக இருக்கிறதுனால எல்லாரும் அவங்கவுங்க வீட்டில் இருந்துட்டாங்க. இவர் சொற்பொழிவு பண்ணுறதுக்காக நல்ல விஷயங்கள்லாம் நிறைய தயார் பண்ணிட்டு வந்துட்டார். இவருக்கு பேசி ஆகணும்னு ஆசை. ஏன்னா கற்ற விஷயங்களை சொல்லாட்டி ரொம்ப கஷ்டம். அதாவது படிக்கிறது ரொம்ப ஈஸி. அந்த படிக்கிறத நாம் படித்த விஷயத்தை அடுத்தவங்களுக்கு சொல்லாட்டி படித்தவனுக்கு ரொம்ப கஷ்டம்.
படிக்கிறது கூட ஈஸி. அந்த படித்த விஷயத்தை அடுத்தவர்களுக்கு பகிர்ந்த பகிர்ந்து ச சந்தோஷப்படுவதில் இருக்கிற சந்தோஷத்துக்கு ஈடு என்ன கிடையாது. அதனால தான் சமையல்னு சொல்லுவாங்க. நான் இந்த இடத்துல சொல்கிறது கொஞ்சம் தயவுசெய்து தவறாக நினச்சிக்க வேண்டாம். சொற்பொழிவாளங்கிற ஒரு சமையல்கார மாதிரி. சமையல் செய்ய சமையல் வந்து செய்வதற்கு பத்து பதினஞ்சு நிமிஷமோ அரை மணி நேரமோ தான் ஆகும். ஆனால் அதுக்கு தயாரிப்பு அவன் ரொம்ப செய்யணும். அதுக்குண்டான பாத்திரங்கள், அடுப்பு, அதுக்குண்டான சூழ்நிலைகள்லாம் ஏற்படுத்தி கொண்டு அதுக்கே அவனுக்கு ரொம்ப நேரம் ஆகும். சமைச்சு இறக்குறதுக்கு கொஞ்சம் நேரம்தான். அதே மாதிரி ஒருவன் அரை மணி நேரம் சொற்பொழிவு பண்ணணும்னா அவன் ரெண்டு மணி நேரம் படித்தா தான் அரை மணி நேரம் சொற்பொழிவு பண்ண முடியும். அப்போ அதில் வந்து அந்த சமையலில் அவன் எல்லா வகையான பக்குவமும் செய்யணும். உப்பு, காரம், புளிப்பு, இனிப்பு எல்லாமே ஒரு அளவோடு இருக்கணும். அதே மாதிரி அவனுடைய சொல்வன்மை எப்படி இருக்கணும்னா, சொற்பொழிவு பண்ணுறவன் சரியாக பக்குவமாக அதை பங்கிட்டு கொடுக்க தெரியணும். நம்ம சொல்கிறது தான் கேட்குறாங்களேன்னு அளவுக்கு அதிகமாக பேசினாலும் எடுபடாது. ஒரே நகைச்சுவையாக பேசினாலும் எடுபடாது. ஒரே கருத்துக்களாக சொன்னாலும் எடு. அப்போ எல்லாமே கலந்து எல்லாருக்கும் புரியும்படியாக எளிமையாகவும் அருமையாகவும் பேசணும். அதுதான் சொல்வன்மை. இதில் ஒரு கருத்து என்னன்னு கேட்டால், இந்த சொற்பொழிவாளர்களுக்கோ அல்லது பேச்சாளர்களுக்கு அவர்கள் சொல்வதை ரசி, அவர் கோடி ரூபா கொடுத்தா கூட சந்தோஷம் ஏற்படாது. அதை கேட்டுட்டு நல்லா இருக்குது, ரொம்ப நல்லா சொன்னீங்க, புதுசாக விஷயம் சொன்னீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு ஆயிரக்கணக்கான ரூபா சன்மானம் கொடுத்த மாதிரி ஒரு சந்தோஷம் இருக்கும். இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். ஒரு வீட்டுக்கு போகிறோம் சாப்பிட, விருந்து படைக்கிறார்கள். நம்ம பாட்டு சாப்பிட்டு கையை கழுவிட்டு நம்ம பாட்டு போனோம்னா நம்ம மேலே என்ன மதிப்பு உண்டாகும் அந்த பரிமாறுவருக்கு? அது சாப்பிட்ட உடனே நல்லா இருக்குது, ரொம்ப சந்தோஷம், நல்லா சமைச்சிருக்கீங்க அப்படின்னு சொன்னால் தான் அவர்கள் அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு பரிமாறுறதுக்கு உண்டான, சமைத்து பரிமாறினதுக்கு உண்டான சந்தோஷம் அந்த பெண்ணுக்கு கிடைக்கும். நம்ம பாட்டு சாப்பிட்டு கையை கழுவிட்டு போயிட்டு வரேன் அப்படின்னு போனால் அந்த பரிமாறியவர்களுக்கு அல்லது சமைத்தவர்களுக்கு அவ்வளோ நேரப்பட்ட சிரமத்துடைய பலன் கிடைக்காம போயிடும். அப்போ அவர்கள் என்ன எதிர்பார்க்குறாங்க? அந்த சமைத்து பரிமாறின உடனே நல்லா இருக்குது, நீங்கள் ரொம்ப நல்லா சமைச்சிருக்கீங்க அப்படின்னு பொதுவாக ஒரு சொல். இது முதல். இது ரெண்டாவது, அவர்கள் சமைத்த பொருளினுடைய சிறப்பு. நீங்கள் இந்த பாயசம் பண்ணீங்களே, இந்த மாதிரி பாயசம் நான் எங்கேயும் சாப்பிட்டதில்லை, நீங்கள் கொடுத்தது ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு சொன்னால் இன்னும் அவர்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இன்னும் அவர்களுக்கு பல விதமான விஷயங்களை செய்யணும், இன்னும் பல விதமான பதார்த்தங்களை செஞ்சு இவங்களை சந்தோஷப்படுத்தணுங்கிற எண்ணம் வரும். இவங்க வாட்டு சாப்பிட்டு கையை கழுவிட்டு போனாங்கன்னா அவங்களும் அதே மாதிரி கடனுக்கு தான் செய்வார்கள். அதே மாதிரி பேச்சாளர்களுக்கு இது ஒரு இது. அவர்களுக்கு என்னென்னா, கோடி ரூபா கொடுத்ததை விட ஒரு பாராட்டு என்பது அந்த சொல்வன்மையை ஊக்குவிக்கும். இப்போ இந்த இவரால் பொறுக்க முடியல, எல்லாம் தயாரித்து கொண்டு நன்றாக பேசணும், நல்ல ஜனங்கள்லாம் நிறைய இருக்கும்னு தயாரிப்போடு வந்துட்டார். இது இதை பண்ணாமல் இங்கே போக முடியாது. உடனே அந்த குதிரை வண்டிக்காரனை கூப்பிட்டாரு. அப்பா, நான் நல்ல விஷயங்கள்லாம் நிறைய படிச்சுட்டு வந்தேன், இப்படி சொல்ல முடியாமல் போச்சே அப்படின்னார். அப்போ அவன் வருத்தப்பட்டான். அப்போ அவன் சொன்னான், என்னப்பா பண்ணுறதுன்னா? அப்போ அவன் சொன்னான், சாமி நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, எனக்கு தெரிஞ்ச பாஷையில் நான் சொல்கிறேன். நான் ஒரு குதிரை வண்டிக்காரன், என்கிட்ட நாலு குதிரை இருக்குது. இந்த நாலு குதிரையை வேண்டிய புல் டெய்லி வாங்கி வைப்பேன். இப்போ மூணு குதிரை எங்கேயோ வெளியே மேய போயிடுச்சு. அதுக்காக இந்த கொண்டு வந்த புல்லை நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன். ஒரு குதிரையாவது இருக்குல்ல, அந்த ஒரு குதிரைக்காவது புல்லை போடுவோம். நாலு குதிரைக்கு புல் வாங்கிட்டு வந்திருக்கோம், மூணு குதிரை வெளியே போயிடுச்சுருக்காங்க, இந்த ஒரு குதிரையை ஏன் பட்டினி போடணும், இந்த ஒரு குதிரைக்கு போடுவேன் கொஞ்சம் அப்படின்னார். இவருக்கு அப்போ தான் உணர்ந்தது, ஆஹா, நம்ம நூறு பேர் கேட்கணும்னு சொற்பொழி தயார் பண்ணிட்டு வந்தோம், இவன் ஒருத்தனாவது இருக்கானே கேட்கறதுக்கு, சொல்லுவோன்னு சொல்லிட்டு உட்காருப்பான்னு சொல்லிட்டு அவனை வச்சு அருமையா இந்த ராமாயண கதையை பூரா சொல்லிட்டார். சொல்லி முடித்த உடனே எப்படிப்பா இருக்குன்னு கேட்டார். இவருக்கு என்ன ஆசைன்னு கேட்டால், நம்ம இவ்வளோ தூரம் தயார் பண்ணிட்டு வந்திருக்கோம், எல்லாத்தையும் அவன் சொல்லுவார்னு நினச்சி அது பாராட்டுவார்னு. அவன் சொன்னான், சாமி இப்போ நான் குதிரை வண்டிக்காரன் தான், எனக்கு தெரிஞ்ச பாஷையில் சொல்கிறேன். இப்போ நாலு நாலு குதிரைக்கு வேணுங்கிற புல்லை நான் கொண்டு வந்தேன், ஆனால் மூணு குதிரை வெளியே போயிடுச்சு, ஒரு குதிரை தான் இருக்குது. இந்த ஒரு குதிரைக்கு நாலு குதிரைக்கு உண்டான புல் இருக்கு பாருங்க, அவ்வளோ நான் போட மாட்டேன். இந்த ஒரு குதிரைக்கு எவ்வளோ தேவையோ அதை மாத்திரம்தான் நான் போடுவேன்னு. இவருக்கு ஒரு குதிரை வண்டிக்காரன் எவ்வளோ அருமையான தத்துவத்தை சொல்கிறான். அப்போ என்ன அர்த்தம்னா, நீ நிறைய படித்திருக்கலாம், படித்த விஷயத்தை பூரா ஒரு இடத்துல சொல்லணுங்கிற அவசியம் இல்லை.
அதுதான் அழகாக வள்ளுவன் இங்கே சொல்றார். கேட்பவரது பக்குவத்துக்கு தகுந்த மாதிரி சொல்லணும். ஒரு குழந்தைக்கு போய் உயர்ந்த தத்துவங்களை சொல்லிகிட்டு இருக்கக்கூடாது. ஒரு குழந்தை இருக்கும், அது வந்து கதையாக தான் கேட்கும். அதுக்கு போய் ராமாயணத்தில் உள்ள தத்துவங்களை போய் அதுக்கு சொல்லணும்னா அதுக்கு அந்த ராமாயணத்தில் உள்ள இதே போயிடும். அதே நேரத்தில் ஒரு வயதில் முதிர்ந்த ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட ராமாயண கதையை சொல்லக்கூடாது, ஏன்னா அவர் கதை தெரியும், அதில் உள்ள தத்துவங்களை சொல்லணும். அப்போ அதைத்தான் வள்ளுவன் இங்கே அழகாக சொல்கிறார். கேட்பவருடைய தாம் கற்ற வைத்தை பிறரும் அறியும்படி விளக்கி சொல்ல தெரியாதவர்கள். அப்போ நான் கற்ற விஷயத்தை அருமையாக பக்குவமாக விளக்கி சொல்ல தெரியாதவர்கள். நான் நிறைய படிச்சிருக்கேன், ஆனால் என்னதை விளக்கி சொல்ல தெரியாதுன்னா, கொத்து கொத்தா மலர் இருக்குது, பூ இருக்குது, கலர் கலராக இருக்குது, அது வாசனை இல்லாவிட்டால் அந்த பூவுக்கு ஒரு பேப்பர் பூ மாதிரி காகிதத்தில் செய்த மலர்கள் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும், ஆனால் அதனால் பயன் இருக்காது என்பதை வள்ளுவ பெருந்தகை இங்கே சொல்வன்மை என்ற அதிகாரத்திலே அங்கவியலிலே, அதாவது ஒரு அமைச்சராக இருக்கக்கூடியவன் சொல்வன்மை உள்ளவனாக இருக்க வேண்டும். இது வந்து நான் இதில் வந்து நான் அமைச்சருங்கிற இடத்துல நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி குடும்பத்தில் இருக்கக்கூடிய மனைவியானவள் அல்லது குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடியவர்கள் தான் சொல்லக்கூடிய கருத்தை தெளிவாக ஒரு குழந்தைக்கு எப்படி புத்தி சொல்லணும், பெரியவர்களுக்கு எப்படி சொல்லணும், சம வயது உள்ளவர்களுக்கு எப்படி சொல்ல வேண்டும் என்ற அந்த பாங்கு தெரிந்திருக்க வேண்டும் என்பதை வள்ளுவர் சொல்வன்மை என்ற இந்த அதிகாரத்தின் மூலமாக நமக்கு எடுத்து காட்டுகிறார் என்பதை கூறி, இந்த வள்ளுவ பெருந்தகையுடைய விஷயம் என்னன்னு கேட்டால், ஒரு நம்முடைய குடும்பத்தில் ஒரு மூத மூத்தவர் ஒருத்தர் நமக்கு எப்படி நமக்கு அறிவுரை சொல்வார்களோ அது போன்று வள்ளுவனுடைய வாக்கு. நான் ஏற்கனவே சொன்னபடி வள்ளுவன் இரண்டு பக்கங்களை பார்ப்பார். அந்த வகையிலே நமக்கு வள்ளுவர் வழிகாட்டுகிறார் என்ற வகையிலே கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே. ஜெய ஜெய ராமராம் சத்குரு மகாராஜ் கி ஜெய, ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய. அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அழைத்தனம் சீறி அருளாதே இறைவா நீதாராய் பறையேலோரம்பாவா எற்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாவும் உனக்கே நாம் ஆட்சேவோம் மற்ற நம் காமங்கள் மாற்றேலோரம்பாவாய். செங்கந்திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவுருள் பெற்று இன்புருவரம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்தநாம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தா.